லியோசா, உன் பேர் என்ன?
கலியன் பூங்குன்றனார்.
பாவம், மூவாயிரம் வருஷத்துக்கு முந்தி பிறந்திருக்க வேண்டிய ஜீவன். உன் வயசு என்ன?
இருபத்தி ஆறுங்க.
இந்த வயசு பொண்ணுங்க சந்தோஷப்படுற மாதிரி ஒரு பாட்டு பாடு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
சொன்னதுதான் சொன்ன கண்ணா, காமத்து பாலிருந்து ஊடுதல் காமத்திற்கின்பம் அதற்கின்பம் கோடி முயங்க பெறேன் அப்படின்னு சொல்லிருக்க கூடாதா? எவனையாவது லவ் பண்ணலான்னு பார்த்தா ஒரு மூஞ்சி லாய்க்கு இல்லடி.
பேர் என்னம்மா?
ரஜினிகாந்த்.
நட்சத்திரம்?
இன்றைய சினிமா நட்சத்திரம், நாளைய அரசியல் நட்சத்திரம். டெண்டுல்கர் கிரிக்கெட் நட்சத்திரம்.
நட்சத்திரம்?
வீரப்பன் சந்தன மர நட்சத்திரம்.
முருகா, என்னோட நட்சத்திரம் சரியில்லப்பா.
ஆ ஆ கம் here. தலையை கலைச்சுக்கோ. இது எப்படி இருக்குடி? குரங்கு மாதிரியே இருக்கு. இன்னும் கொஞ்சம் ஸ்பீடா. ஆ okay okay bye.
போதுங்க, பையன் ரூமுக்குள்ள சாமி கும்பிட்டுட்டு இருக்கான்.
கவலைப்படாத, உங்க அம்மா ஒரு இடுப்புல எறும்பு கடிச்சிருச்சுன்னு சொல்லி சமாளிச்சிடுறேன்.
உள்ள வந்துட போறாங்க.
ஏய், பிள்ளையாடி அவன், எனக்கு பிறக்க வேண்டிய மகனாடி அவன். நாற்பத்தஞ்சு வயசு, இன்னும் எனக்கு ரொமான்ஸ் மூடு மாறவே இல்லை. இருபத்தி ஒரு வயசு, காலையில அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு கோயிலுக்கு போறான். ஏழு மணிக்கு கோலாங்குட்டைன்னு சுத்துறான். ஒன்பது மணிக்கு மேல வேலை கேட்டு ஆபீஸ் ஆபீஸ் அலையலாட்டி. ரெண்டாம் கிளாஸ்ல லவ் லெட்டர் எழுதணும் நானு பிஏ டிகிரியை முடிச்சு விட்டான். இந்த லவ் லெட்டர் எழுதவன் தெரியல, ஒரு பொண்ணை லவ் பண்ணவன் தெரியல. இவன் எனக்கு
சத்தம் போடாதீங்க, பையன் அவன் ஃப்ரெண்ட்ஸோட பூஜையில இருக்கான்.
இளம் வயதில் எங்களை எல்லாம் மீளா துயரத்தில் ஆழ்த்துவிட்டு சென்ற திவ்ய பாரதியே, சமந்தா ஃபாக்ஸே, ஹிந்தி படங்களின் நம்பர் ஒன் இடத்துக்கு வரத்து வைக்கும் ஜூஹி சாவ்லாவே, உங்கள் அனைவருக்கும் இந்த பக்த கோடிகளின் காலை வணக்கம். ஆ, ஆரம்பிப்போமா?
அம்மா, காலங்காத்தால உங்களை கையெடுத்து கும்பிட்டு தீபாராதனை காட்டியிருக்கோம். ரம்மியும் சோக்கரும் எனக்கே வராம செய்யுங்கம்மா. சமந்தா பாக்ஸ், எனக்கு ரம்மி வந்துச்சு.
என்னடா ம், உனக்கு ரம்மி வந்துருச்சு, எனக்கு ஒண்ணுமே வரல. என் அப்பனுக்கு தான் எல்லாமே வந்திருக்கு. பின்னு பின்னுன்னு பின்றாரா.
டேய், உங்க அப்பனை பத்தி தப்பா பேசாதடா. எந்த அப்பன்டா பைக் வாங்கி கொடுத்து போய் சைட் அடின்னு சொல்லுவான்? நீ தானமா சாமியார் வேஷம் போட்டுக்கிட்டு இது பண்ண மாட்டேன் அது பண்ண மாட்டேன் நடிச்சுக்கிட்டு இருக்க.
ம், நான் சைட் அடிக்கிறதும் ஜொல்லு விடுறதும் என் அப்பனுக்கு தெரிஞ்சதும் வச்சுக்கோ, என் தோள் மேல கைய போட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு கூட்டிக்கிட்டு போய் ஆளுக்கு ஒரு பொண்ணை சைட் அடிப்போம்னு சொல்லுவாரு. அதுக்கு தான்டா நான் நடிக்கிறேன். என்ன இருந்தாலும் அப்பன் புள்ளன்னு ஒரு வயசு வித்தியாசம் வேணாம்.
நேரம் தவறாம சாப்பாடு சாப்பிடு.
வேளா வேலைக்கு மருந்து சாப்பிடு, உடம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கோ. ஒரு மணிக்கு ஒரு வாட்டி எனக்கு போன் பண்ணு. நான் அடிக்கடி உனக்கு போன் பண்றேன், மறந்துடாத. எந்த வேலையா இருந்தாலும் ஆபீஸ் முடிஞ்சதும் சாயங்காலம் அஞ்சு மணிக்கு தான் நீங்க வந்து நிற்பேன். வரட்டா? வரட்டுமா? வரட்டுமா?
அப்பா, நாங்க கொஞ்சம் வெளில போயிட்டு வரோம்ப்பா.
ஏண்டா இது துறவி கோலா?
எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போச்சுப்பா. நான் எங்கேயாவது சாமியாரா போலான்ட்டு இருக்கேன்ப்பா.
எங்கேயும் போக வேண்டாம், பேசாம இங்கேயே ஒரு ஆசிரமம் ஆரம்பி. நான் தான் முதல் சீடன், சகல சம்பத்து எனக்கு கிடைக்கு.
இங்க கிடைக்காத சம்பத்தாக்கும்.
ஆ, முக்கியமான விஷயத்தை உமார சொல்ல மறந்துட்டேன். ஒரு நிமிஷம்.
முருகனுக்கு, வள்ளிக்கு, தேவானுக்கு, லக்ஷ்மிக்கு, ஆண்டாளுக்கு, காமாட்சிக்கு, மீனாட்சிக்கு. பிள்ளையாரப்பா, ஏதாவது ஒரு பொண்ணை கண்ணில் கட்டுப்பா. Good morning sister.
ஐயோ
தம்பி, அந்த பொண்ணுடைய அப்பா நான் தான்ப்பா.
கோச்சுக்காதீங்க சார். இந்த காலத்துல அறுபது வயசு கிழவன் பதினாறு வயசு பொண்ணை தள்ளிட்டு போறான் சார். யார் அப்பன் யாரு பொண்ணுன்னு தெரியவே மாட்டேங்குது.
எனக்கு சின்ன வயசுல கல்யாணம் ஆயிடுச்சுப்பா.
நீங்க மட்டும் சின்ன வயசுல கல்யாணம் பண்ணிக்கலாம், நாங்க சின்ன வயசுல ஜாலியா சைட் அடிக்க கூடாதாக்கும்.
காஞ்ச மாடு கம்பள வெந்த மாதிரி அலையுதுங்க.
பெரிய ஐஸ்வர்யா அப்பன். உள்ளம் என்றொரு கோவிலிலே தெய்வம் வேண்டும் அன்பேவா.
முருகா, நான் அடுத்த தடவை கோயிலுக்கு வரும்போது செருப்பு போட்டு வருவேன், என்ன மன்னிச்சிரு.
ஏய், இங்க என்ன பண்ற?
என்ன பண்ணுகின்றாயா? இந்த நூற்றாண்டின் ஈடு இணையற்ற கவியரசு நான். இந்த நந்தவனத்தின் மத்தியில் ஒரு கருப்பு சூரியனாய் அமர்ந்து நான் படைப்பது கவிதைகள் என்று ஏன் தெரியவில்லை கன்னி பெண்களே?
எங்க இங்க வந்து உன் கவிதையை சொல்லு பார்க்கலாம்.
<laughs> குஷ்பே குஷ்பே உன்னை கோவிலில் வைத்தேன், நக்மா நக்மா மனிஷா கொய்ராலா உன்னை மனதினில் வைத்தேன்.
வாரே வா, கியா ஷாயரி ஹை.
கோயிலை இடித்தாலும் குஷ்பு இடியுமா? நாக்கு மறத்தாலும் நக்மா மறக்குமா? மனசு அழுதாலும் மனுஷ அழுமா?
என்ன கவிஞா, வடநாட்டு பெண்கள் மட்டும்தான் அழகா? நாங்கெல்லாம் தமிழ்நாட்டு பெண்கள் அழகு இல்லையா?
தமிழ்நாட்டு பெண்கள் அழகுதான்.
எங்களில் யார் அழகு?
இவள்தான்.
ஏண்டா நான் என்ன அழகு இல்லையா?
இல்லை, நீதான்.
ஏண்டா அப்ப நான் அழகு இல்லையா? அப்ப நான் அழகு இல்லையா?
எல்லாருமே அழகுதான். கவியரசை அடிக்காதீர்கள்.
ஏன்டா இப்படி காலங்காத்தால கார்த்திக் மாசத்து நாய் மாதிரி ஓடி வரீங்க?
டேய், நேத்து நாலு நாய்ங்க, நாலு பொண்ணுங்க கார்ல வந்து கடையில இல்லாத லொல்லு பண்ணிட்டானுங்கடா.
அதுக்கேண்டா காலங்காத்தால குளிக்காம பல்லு வளர்க்காம என்ன வந்து டிஸ்டர்ப் பண்றீங்க?
டேய், அவன் அவமானப்பட்டு புலம்பிட்டு இருக்கான், நீ சாமியாட்டம் உட்கார்ந்துட்டு இருக்கியே.
டேய், உணர்ச்சி வசப்படாதீங்கடா, பொறுங்கடா.
டேய், அவளை பழி வாங்கியே தரணும்டா.
ஆள் பேர் தெரியாம இப்படா பழி வாங்குறது?
டேய், ஒருத்தி லட்டு, ஒருத்தி பால்கோவா, ஒருத்தி பாதாம் அல்வா, ஒருத்தி மிக்சரா.
ஆ, அவமானப்பட்டது போதாதுன்னு அவளுங்கள லட்டு பூந்தி பால்கோவான்னு சொல்றீங்களாடா?
டேய் நீ வேற, நாங்க அவளுங்க அழக வர்ணிக்கலடா, அவளுங்க பேரே அதானாண்டா, கேட்டதுக்கு அப்படிதான் சொன்னாலுங்க. டேய் நான் உஷாரா அவளுங்க அட்ரஸ், அவளுங்க கார் நம்பர், போன் நம்பர் எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சிட்டேன்டா.
அப்படியா?
ம்
சரி விடு கவலைய. அவளுங்கள குட்டிங்கெல்லாம் வந்துட்டாளுங்களா?
வந்துகிட்டே இருக்காங்க சார்.
இந்த அழகு கிளிகளையா அவமானப்படுத்த சொல்கிறாய்?
இவனை இகழ்ந்தவளை நாடே தடுத்தாலும் விடக்கூடாது நண்பா.
ஏய், என்னையா தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்தணுமா?
முதல்ல பேரை சொல்லல.
சோக்கோபார், ஸ்ட்ராபெரி, மேங்கோ, பிஸ்தா.
ஏலே கிண்டல பண்ணுக, ஐயா பத்தி சொல்லுவேன்.
ஐயா ரொம்ப ஸ்ட்ரிக்ட், லஞ்சம் வாங்காத போலீஸை ஃபாலோ பண்றவர். அதனாலதான் சிஎம்ஏ ஐயாவை திருநெல்வேலியில இருந்து இங்க மாத்திருக்காங்க. ஒழுங்கு மரியாதையா உங்க ஆர்சி புக்கு லைசன்ஸ் புக்கு ஐயா கிட்ட காட்டிட்டு நீங்க பாட்டு போய்கிட்டே இருங்க.
இதுக்கு தானே இந்த அலட்டல், தூக்கிக்கிட்டு ஓடு.
லஞ்சம் கொடுக்க முயற்சி பண்றியாளே, என் ஆள் போட்டோ எடுத்தாலே உங்க எல்லாரையும் கோர்ட்ல நிக்க வச்சு உள்ள தள்ளாம விட மாட்டலே.
சார் சார் சார், நாங்க பெரிய இடத்துல இருக்கிற சின்ன வயசு பொண்ணுங்க சார். வெளியில எங்களுக்கு ரொம்ப ப்ராப்ளம் ஆயிடும் சார். Please sir. ஆமா சார்.
சார் பார்த்தா பாவமா இருக்கு சார், ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுத்து அனுப்பிச்சிருங்க.
ரெக்கமெண்டேஷனா? சரி, நீ சொல்றதுனால ஒத்துக்கிறேன். நாலு பேரும் வரிசையில நில்லுங்களே.
Attention! About turn! A left, a right, a left, a right, a left, a right, a left, a right. About turn! A left, a right, a left, a right, a left, a right. Halt!
பொண்ணுங்களா, மார்ச் பாஸ் போதும், அப்படியே நாலு பேரும் குனிஞ்சு தண்டால் எடுங்க.
இவனுங்க நம்பரை நோட் பண்ணிக்கோ, தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திடுறேன்.
மச்சி, எப்பறம் நம்ம பனிஷ்மெண்ட்?
You rascals!
Da din din ta da din din ta Da din din ta da din din ta na tin tin ta te te din din ta na tin tin ta te te din din da da din din ta da din din ta da din din ta da din din ta.
Krishna.
Malathi.
Mandaveli.
Anna Nagar.
எட்டாம் கிளாஸா?
Plus two.
சத்தியத்துல ஒரு நல்ல இங்கிலீஷ் படம் ஓடுது.
நாளைக்கு மேட்னி ஷோ, இதே பஸ் ஸ்டாப்.
धा दिन दिन ता धा दिन दिन ता धा दिन दिन ता धा दिन दिन ता ना दिन दिन ता ते दिन दिन ता ना दिन दिन ता ते दिन दिन ता।
வந்துட்டானுங்க நந்திங்க. ஐயோ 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 ஐயோ.
ஏண்டா முண்டம், உன்னை எங்களாண்டா தேடுறது?
அப்படி என்னங்கடா தலைப்புற அவசரம்?
டேய் தடியா, அந்த நோட்டீஸ் காட்டுறேன்.
காட்டுற.
இந்தா.
என்னடா நோட்டீஸ்?
டேய், நாளைக்கு புதுசா ஒரு ஐஸ்கிரீம் பார்லர் திறக்க போறாங்க. அதை திறக்க போறது யார் தெரியுமா? ஒரு அழகான இளமையான கவர்ச்சியான பொண்ணு. அந்த ஐஸ்கிரீம் பார்லர்ல யாரு அதிகமா ஐஸ்கிரீம் சாப்பிடுறாங்களோ அவங்க அந்த பொண்ணு கூட உட்காந்து ஒரு சினிமா பார்க்கலாம். ஐயாக்கு எப்படி வசதி?
சான்ஸே இல்ல. நாளைக்கு ஐயா சத்யம் தியேட்டர்ல ஒரு அழகான இளம் பெண்ணோட மேட்னி ஷோ பார்க்க போறேன். என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, மரியாதையா ஓடி போடுங்க.
டேய், யார் அந்த அழகான இளமையான பொண்ணு? தோ இந்த மோகரியா?
ஐயா, ஐயோ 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 ஐயோ. ஏண்டா உனக்கு இந்த ஊர்ல வேற ஃபிகரே கிடைக்கலையா? ஷேம்.
கிருஷ்ணா, உன்கிட்ட என் மனச பறி கொடுத்ததும் உண்மை, உன்னையே என் தெய்வமா நினைச்சதும் உண்மை. சத்தியம் இல்ல, சாந்தம் இல்ல, ரோகிணி இல்ல, ராகினி இல்ல, அலங்காரம் இல்ல, சாந்தி இல்ல. இவ்வளவு தியேட்டர்லயும் உன்னோட இருட்டுல உட்கார்ந்து படம் பார்க்கணும்னு நினைச்சேன். ஆனா உன்னோட சுயரூபம் இப்ப எனக்கு தெரிஞ்சு போச்சு. நீ எனக்கு ஒரு நல்ல காதலனா இருப்பேன்னு நினைச்சேன். ஆனால் நீ என்னை மோசம் பண்ணி விட்டாய் கிருஷ்ணா, மோசம் பண்ணி விட்டாய். அந்த பைக் ரோட், இந்த பஸ் ஸ்டாப், உன்னோட இந்த இருமல், அந்த சத்தியம் தியேட்டர், எதையுமே நான் மறக்க மாட்டேன். ஆனா நீ என்ன மறந்துரு கிருஷ்ணா, மறந்துரு. நான் வரேன்டா.
டேய் டேய், உனக்கு என்னாச்சு?
டேய், நானும் ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து சைட் அடிக்கிறேன்டா. இன்னைக்கு தான்டா ஒரு ஃபிகர் செட் ஆச்சு. அதையும் கெடுத்துட்டீங்களா பாவீங்களா? அது வேற தொண்டை அடைச்சுக்கிட்டு போற.
நாளைக்கு அந்த ஐஸ்கிரீம் போட்ல ஜெயிச்சு அந்த ஃபிகரோட சினிமா பார்த்துட்டா போச்சு.
வா மச்சான், இதுக்கு போய்.
வாங்க மேடம், ரசிகர்கள் ஆர்வத்துல துடிச்சிட்டு இருக்காங்க. முதல் விற்பனை தொடக்கி வைங்க.
வாங்கடி.
டேய், எங்க அப்பா சொத்தை வித்தாவது இன்னைக்கு நாம இந்த போட்டியில் ஜெயிச்சாகணும்டா.
எவ்வளவு கூட்டம் பாத்தீங்களாம்மா? நீங்களே சொல்லிருங்கம்மா.
சொல்லுடி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு யார் அதிகமா பில் குடுக்குறீங்களோ அவங்க இந்த வான்மதி பக்கத்துல உட்கார்ந்து சினிமா பார்க்கலாம்.
அம்மா நீங்க உட்காருங்கம்மா. ஏம்பா ஐஸ்கிரீம் கொடுப்பா இவங்களுக்கு. ஏம்மா மத்தவங்களுக்கு ஐஸ்கிரீம் கொடுங்க.
ஏய், அன்னைக்கு நம்மள பழி வாங்கின பார்ட்டி அங்க இருக்காங்கடி. நாம விஐபியா வந்திருக்கோம்டி, கண்டுக்காத. அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா இன்னைக்கு பழிக்கு பழிதான்.
டேய், அன்னைக்கு என்ன ரோட்ல நடிக்க வச்சு அவமானப்படுத்தினான்னு சொன்னேன்ல?
ஆமா,
அது இந்த பாட்டு தான்டா. இன்னைக்கு நான் இவளுங்களை பழிக்கு பழி வாங்கல.
டேய், அந்த டேபிள்ல இருக்கிறவன் ஜெயிச்சிருவான் போல இருக்குடா.
டேய், முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையார்.
டேய், இப்ப அடையாருக்கோ உடையாருக்கோ எந்த பிரச்சனையும் கிடையாது. முதல்ல காசு பிரச்சனை.
டேய் கவலைய விடுறா, எங்க அப்பா போட்ட அஞ்சு செவன் செயின் இதோ இருக்கு, இதை அடகு வச்சு எப்படியா சமாளிச்சிடலாம். டேய் வாடா இங்க. இந்தா. டேய் அஞ்சு பவுன் செயின், சீக்கிரம் அடகு வச்சு பணம் வாங்கிட்டு வா.
ஐஸ்கிரீம்.
டேய் நானும் ஐஸ்கிரீம் சாப்பிடணும்டா. அழகான பொண்ணு பக்கத்துல உட்கார்ந்து சினிமா பார்க்கணும்டா. டேய் சீக்கிரமா கொண்டாயா.
டேய் என் கடையில வேலை செய்யற நாய் நீ என்னையே எதிர்த்து பேசுறியா? நான் சொன்ன பேச்ச நீ கேளுடா. போய் சீக்கிரம் அடகு வச்சு பணம் வாங்கிட்டு வாடா. போடா.
டேய் போடா.
ஹலோ, உடனே மூணு வேன் ஐஸ்கிரீம் அனுப்புங்க. ஆமா
சீக்கிரம் கொடுங்க சார், ஐஸ்கிரீம்லாம் கரைஞ்சு போகுது.
உதப்படுவ நாயே.
மேடம், எல்லா இடத்துலயும் ஐஸ்கிரீம் தீர்ந்துருச்சா? போட்டியை முடிச்சுக்கலாம்.
Okay friends, stop it. இது வரைக்கும் யார் அதிகமா ஐஸ்கிரீம் சாப்பிட்டிருக்காங்க?
யாரு?
Krishna and friends.
Prize winners Krishna and friends.
அடிவான்மதி என் பார்வதி, காதலி கண் பாரடி. அடிவான்மதி என் பார்வதி, காதலி கண் பாரடி. தேடி வந்த தேவதாசை காண ஓடிவா. அடி பார்வதி என் பார்வதி, பாரு பாரு என்றேன் பார்த்தால் ஆகாதா, பாடும் பாடல் அங்கே கேட்காதா. அடிவான்மதி என் பார்வதி.
டேய் டேய் செயினை அடகு வச்சு பணம் கொண்டாந்து கொடுத்தவன் நான்டா. மரியாதையா எனக்கு உட்கார இடம் கொடுக்கல.
மவன, என் முகத்தை பாரு, எவ்வளோ வேர்த்திருக்கு, எவ்வளோ டென்ஷனா இருக்கேன். வாழ்க்கையில மொத மொதன்னு ஒரு அழகான பொண்ணோட படம் பாக்குறேன். டேய், இப்பதான்டா என் வாழ்க்கையில ஒரு நல்ல நேரம் ஆரம்பிச்சிருக்கு. நீ ஏதாவது பண்ணி சொதப்புன மவனை வெட்டு குத்துதான் ராஸ்கல்.
ஏப்பா அழுவுற?
அவங்களும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டாங்க, நானும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன். அதுக்கெல்லாம் ஒரு குடுப்பிடி யோகம் வேணுங்க. அவங்களாம் அழகான பொண்ணு கூட உட்காந்துருக்காங்க. நானு ஐயோ.
எங்களுக்கு என்ன குறைச்சல?
ரோஜா இதழ் அது கண்ணன் நான் என்றது.
ஏய் இங்க வா. கடைசி வரைக்கும் இந்த குரங்குங்க கூட உட்கார்ந்து படம் பார்க்க போற?
இல்லடி, இப்ப நான் என்ன பண்ண போறேன்னு பாரு.
கிள்ளிடவா?
ஐயோ ஐயோ, இடுப்புல கிள்ளிட்டா கிள்ளிட்டா.
அடிக்கிறதா அடிக்கிறீங்க, அந்த பொண்ணை நிஜமாவே தடவை இடுப்புல கிள்ளிக்கிறேன்டா, அதுக்கப்புறம் அடிக்கிறா. கிள்ளிட்டாங்களே.
ஹலோ கிருஷ்ணா, நீங்க ரொம்ப நல்லா ஆடுனீங்க. இனிமே நமக்குள்ள மோதல் வேண்டாம். Let's be friends, okay? Come on yeah. இனிமே நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் நல்லா வளரணும். அதுக்காக உங்களுக்கு ஒரு சின்ன டீ பார்ட்டி. இந்த அட்ரஸ்க்கு வந்து ஒரு கப் டீ சாப்பிட்டு போகணும். வரலன்னா என் மனசு ரொம்ப தவிச்சிடும். ப்ளீஸ் வரீங்கல்ல?
அவசியம் வர்றாங்க. டேய், கண்டிப்பா வரேன்னு சொல்லேன்டா.
கண்டிப்பா வரேங்க. ஏண்டா இவளுங்களை நம்பலாமா?
டேய், எப்பவுமே முதல்ல ஆரம்பிச்சுதான்டா காதல முடியும். நீ தாராளமா இப்ப நம்பலாம் கிருஷ்ணா. டேய், அட்ரஸ் பாருடா.
நம்பர் அஞ்சு, எம்எம்ஏ சின்னப்ப தேவர் தெரு,
சென்னை பதினேழு. இதாண்டா.
வணக்கம் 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 வணக்கம். கரெக்டா சொன்னபடி வந்துட்டீங்க.
டேய், ஏதோ பிளானோட வர மாதிரி தெரியுது.
என்ன உங்களுக்குள்ள ஏதோ பேசிக்கிறீங்க?
ஒண்ணு இல்லைங்க, ஏதோ பார்ட்டின்னு சொன்னீங்கல்ல. இல்லங்க, நீங்க டீ பார்ட்டி கொடுக்கறதா சொன்னீங்கல்ல?
ஆமா, எஸ் சொன்னேன்.
ம் ம்
டீ பார்ட்டி தான். This is tea shop. இங்க இருக்கிறது டீ வாங்கி கொடுத்தா tea party, that's all. Master ஒரு எட்டு டீ ஸ்ட்ராங்கா போடுங்க.
madam,
நாலு டீ கிளாஸ் கழுவி, நாலு டீ கிளாஸ் கழுவாம.
தெய்வமே, அசத்திடுறேன். டேய், டீ போடா.
லுக், இங்க இருந்து ஒரு அடி எடுத்து வச்சீங்க, கத்தி கூச்சல் போட்டு தர்மடி வாங்க வச்சிருவேன்.
என்னடா
எடுத்துக்கடா.
இது எப்படி இருக்கு?
அம்மா இந்தாங்கம்மா.
ம், இந்தா.
இதை எப்படா குடிக்கிறது?
இந்தாங்கம்மா. இதெல்லாம் கழுவாத கிளாஸ், இது கழுவுன கிளாஸ்மா.
ஆ,
புரியுதா?
ஐயோ, ஈ அடிச்ச கடை இந்த நிலைமைக்கு ஆகி போச்சே. நான் என்ன பண்ணுவேன், நான் எப்படி செய்வேன்?
இது நம்ம கடை தானா? சந்தேகம் இல்ல, நம்ம கடை தான். என் வாழ்க்கையில இவ்வளவு பெரிய கூட்டத்தை பார்த்ததே இல்லையே. எனக்கு சுக்கரேச ஆரம்பிச்சிருச்சு. என்னை வாழ வைத்த தெய்வமே வாழ்க. தாயே, அம்மா, நீங்க ஒரு பத்து நாள் தொடர்ந்து வந்தீங்கன்னா போதும், இந்த டீ கடை வித்துட்டு சின்னதா ஹோட்டல் ஆரம்பிச்சிருவேன்.
சின்ன ஹோட்டல் என்ன, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலே கட்டலாம். ஆனா ஒரு சின்ன காரியம் பண்ணணும்.
சின்ன காரியம் என்ன, பெரிய காரியமே பண்றேன், சொல்லுங்க.
இதுக்கு முன்னாடி நீ என்ன பண்ணிட்டு இருந்த?
பைல்வான் வேலை பாத்துக்கிட்டு இருந்தேன்.
பயில்வானா? எப்படிப்பட்ட பயில்வான்?
நான் ஒரு குத்து விட்டேன்னா அவன் ஆறு தையல் போடணும். அதையே ரெண்டாவது குத்து விட்டேன்னா முப்பத்தாறு தையல் போடணும்.
மாஸ்டர், நீங்க ஹோட்டல் கட்டணும்னா நாங்க தினம் இங்க வரணும்.
அம்மா,
அதுக்கு ஒண்ணு பண்ணுங்க, இந்த நாலு பேரோட சட்டையை கட்டிட்டு வெறும் உடம்போட நடு தெருவுல அலைய விடுங்க.
டேய், அம்மாவே சொல்லியாச்சு, சட்டையில அவருங்கடா. என் சட்டையிலடா, உங்க சட்டைய. டேய் அவரா, டேய் அவரா.
கொண்டா கொண்டா. ஏம்மா?
இல்ல இல்ல, இது போதும். நீங்க போய் உங்க வேலையை பாருங்க.
அம்மா, ஒரு முக்கியமான விஷயம். காசு கொடுங்கம்மா.
ஆ என்னங்க? ஏய் கிளாஸ் குடுறி.
கொடுங்க.
ம்.
உங்களை நம்பிதாம்மா நான் இருக்கேன். நீங்க தொடர்ந்து பத்து நாள் வரணும்.
ஓ
என் டீ கடை ஹோட்டல் ஆகணும்.
நிச்சயம் வருவேன்.
வரம்மா வரம்மா.
ஆ
டேய், ஒழுங்கு மரியாதையா வீடு போய் சேருங்க.
எப்படி எப்படி? நாங்க சட்டை இல்லாம வீதியில் போவோம், ஆம்பளை தானே. இப்ப அப்படியே பாடிக்கிட்டு வீட்டுக்கு போய் சேருங்க கண்ணா.
என்னடா சொன்ன?
மோதல்ல தொடங்கி காதல்ல முடியும்னு சொன்னேன்.
கார்ல விழல.
மோதல்ல தொடங்கி காதல்ல முடியும்னு சொன்னேன்.
ம்,
அவன விடுறா. டேய் கிருஷ்ணா, டேய் அங்க பாரா, வான்மதியோட பரதநாட்டிய அரங்கேற்ற போஸ்டர் ஒட்டி இருக்கு.
அவ ஆட போறது பரதநாட்டியம் இல்லடா.
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், பெரியோர்களே, தாய்மார்களே, திருமதி பத்மாவதி அவர்களின் திருநிறை செல்வி வான்மதியின் பரதநாட்டிய அரங்கேற்ற விழாவுக்கு வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் அவர்களின் சார்பாக வரவேற்கிறேன். இப்பொழுது நாட்டியம் ஆரம்பமாகும்.
வந்தே அருள வேண்டும்.
தள கித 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 கிச்சு கிட்ட தக தக தத்தம் தக செண்டு தம் தக கிண்ணத்தம்.
வந்தே அருள வேண்டும். உன் வரமோ இசை திறமோ மற்றெதுவாகிலும் நினைவேன் உன்னை காணவும் வந்தே அருள வேண்டும். வந்தருளும் வழி இது என்று தொழுதரற்றி வாயார பாடி மகிழ முட்டேனோ.
வந்தருளும் வழி இது என்று தொழுதரற்றி வாயார பாடி மகிழ மாட்டேனோ. அலலாக்கு லோண்ட பிமா யம்மா எம்மம்மா இடுப்ப சுத்தி பாம்ப பாரம்மா யம்மா எம்மம்மா மகுடி இல்லாம பாம்பு ஆடுதம்மா அத பார்த்தேம்மா நீ நடைய மாத்தி ஆடி காட்டம்மா.
ஏ அட்டக் பட்டக் டுமிக்கடிக்கிற டோலு மையா டப்சா ஆவுட்டாம் பாரு கப்சா அச்சக்கல்லு மாலியா ஆத்து பக்கம் வாரியா.
பாம்பு பாம்பு பாம்பு.
டேய் கிருஷ்ணா, எங்கேயோ போயிட்டடா நீ.
டேய் மச்சான் சூப்பர்ரா. அந்த வான்மதியோட பரதநாட்டியத்தை பாம்பு நாட்டியமா மாத்தன உன்னுடைய மூளைக்கு எங்க அப்பா துணியை வித்து சேர்த்து வச்சிருக்கானே நிறைய பணம். அதுல இருந்து உனக்கு, எனக்கு, மகேஷ்க்கு, அரவிந்துக்கு எல்லாருக்கும் ஒரு ஆடம்பரமான ஹோட்டல்ல அட்டகாசமான தண்ணி பார்ட்டி நான் தரேன்டா.
ஏ ஏ
Excuse me, one puff.
பரதேசி, சொந்தமா ஒரு சிகரெட் வாங்குறதுக்கு வக்கு இல்ல, நீ போய் பெரிய ஸ்டார் ஹோட்டல்ல பார்ட்டி கொடுக்க வணக்கம்.
கொடுக்கறா இல்லையான்னு பாருடா.
Excuse me, இந்த பார் எங்க இருக்கு?
Yes, அதுக்கு ஏன் சார் இவ்வளவு டென்ஷன் ஆகுறீங்க? This side second floor.
Thank you. வாங்கடா.
Excuse me sir, அவங்க இப்ப எங்க போறாங்க?
Yes, பாருக்கு போறாங்க,
பார்க்கா? ஏ சித்ரா, கார்ல வீடியோ கேமரா இருக்கு, போய் எடுத்துட்டு வா. சரிடி. எப்படி சார் போகணும் பார்க்கு?
Second floor.
Okay come.
டேய், இன்னைக்கு ஃபுல் வாங்கியிருக்கோம், திருப்தியா சாப்பிட போறோம். என்ன சொல்றீங்க?
ஓகே மச்சி.
டேய், எல்லாம் திருப்தியா சாப்பிடுங்க. பணத்தை பத்தி கவலையே இல்லை. எங்க அப்பா கிட்ட நிறைய கருப்பு பணம் இருக்கு. எல்லாம் இந்த மாதிரி மக்கி போன துணியை வித்தே சம்பாதிச்சு.
டேய், உங்க அப்பனாவது சேர்த்து வச்சிருக்கான்டா. எங்க அப்ப பொண்ணுங்களை டாவடிக்கிறது, ரோட்ல நின்று சைட் அடிக்கிறது, இப்படியே காலத்தை தள்ளிட்டான்டா. பாவடா எங்க அம்மா அடிக்கடி ஹாஸ்பிட்டலுக்கு போய் துரும்ப அழிச்சிட்டாங்கடா.
எங்க அப்பா மட்டும் யோகியமாக்கா கடைக்கு சேல்ஸ் கேர்ளா வந்தவள கால்களை மாத்திடுறான்டா. லாயரை பார்க்க போறதுக்கு எதுக்குடா சேல்ஸ் கேர்ள கூட கூட்டிட்டு போனோம்?
உங்க அப்பா மாதிரி இல்லடா எங்க அப்பன். தொட்ட பொண்ணு எதையுமே விட மாட்டான், சின்ன வீடாக்கிடுவா. எல்லாருக்கும் சின்ன வீடு தான் இருக்கும், எங்க அப்பனுக்கு சின்ன ஊரே இருக்குதுடா.
ஏய், அழாதடா. நம்ம எல்லாம் எப்படா சம்பாதிக்கிறது? நம்ம அப்பனுங்களா மாதிரி.
டேய், யாரோ வந்திருக்காங்கடா.
யார் சார் நீங்க?
ஏன்பா பசங்களா என்ன பண்றீங்க? வீட்ல டிவி பாக்குறீங்களா?
ஐயோ அண்ணே, எதுக்கண்ண நீங்க இங்க வந்தீங்கோ?
ஒண்ணுமில்ல, ஒரு நாலு பொண்ணுங்க வந்துச்சு, இந்த கேசட்டை குடுத்துச்சு, உங்ககிட்ட குடுக்க சொல்லி கொடுத்துட்டு போச்சு.
கிருஷ்ணா, என்னடா கேசட்டு?
பாத்துருவோம்.
போடு போடு.
யா.
ஏய், எல்லாம் திருப்தியா சாப்பிடுங்க. பணத்தை பத்தி கவலையே இல்லை. எங்க அப்பா கிட்ட நிறைய கருப்பு பணம் இருக்கு. எல்லாம் இந்த மாதிரி மக்கி போன துணியை வித்தே சம்பாதிச்சு சாப்பிடுங்க.
பாவனா எங்க அம்மா அடிக்கடி ஹாஸ்பிட்டலுக்கு போய் துரும்ப அடிச்சிட்டாங்கடா.
பொடியனுங்களா, ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் நாலு மணிக்கு எம்ஜிஆர் பார்க்குக்கு வரணும். கேசட் அழைச்சிட்டு ஜாலியா சுத்தலாம்னு நினைச்சீங்க, ஒரிஜினல் என்கிட்ட தான் இருக்கு. ஊரெல்லாம் உங்க பேர் நாரிடும், ஜாக்கிரதை.
டேய், இப்ப என்னடா பண்றது?
பேசாம ஞாயிற்றுக்கிழமை சொன்ன இடத்துக்கே போயிடலாம்டா. ஆமாண்டா.
டேய், இங்க வாயேன்.
ஸ்டார் ஹோட்டல்
என்னப்பா இங்க?
ஒண்ணுமில்லடா, இன்றைய இளைஞர்கள் தங்களுடைய அப்பாவை பத்தி என்ன நினைக்கிறாங்கன்னு படம் காட்டுறாங்களாம். அதை பார்க்கத்தான் வந்தேன். நீ வந்துட்ட, உட்கார் சேர்ந்து பாப்போம்.
அப்பாப்பா, எனக்கு ஒண்ணுக்கு வருதுப்பா.
அது இன்டர் விடுவாங்கப்பா அப்பப்போ ஒண்ணுக்கு. இப்ப உட்காந்து பாரு.
டேய் மூர்த்தி, ஐயோ அப்பா, படம் பார்க்க வந்திருக்கிறியா?
ஆமாப்பா.
அட பாவி, வரும்போது சொல்லிட்டு வந்துருக்க கூடாது, ரெண்டு பேரும் சேர்ந்தே வந்திருக்கலாம்ல.
அப்பா கண்ணா, படம் பார்க்க வந்துட்டு கண்ணத்துல நான் கையை எடுத்துட்டு நல்லா பாரு.
அப்பா
மகனே,
எல்லாரும் நல்லா கேட்டுக்குங்க. இன்றைய இளைஞர்கள் தங்களுடைய அப்பாக்களை பத்தி என்ன ஒப்பீனியன் வச்சிருக்காங்கங்கறத இப்ப நீங்க டிவில பார்க்க போறீங்க. விஜி, ஆன் பண்ணுடி.
உங்க அப்பனாவது சேர்த்து வச்சிருக்கான்டா. எங்க அப்ப பொண்ணுங்களை டாவடிக்கிறது, ரோட்ல நின்னு சைட் அடிக்கிறது, இப்படியே காலத்தை தள்ளிட்டான்டா. பாவம்டா எங்க அம்மா.
எங்க அப்பா மட்டும் யோகியமாக்கா கடைக்கு சேல்ஸ் கேர்ளா வந்தவள கால்களை மாத்திடுறான்டா.
எல்லாருக்கும் சின்ன வீடு தான் இருக்கும், எங்க அப்பனுக்கு சின்ன ஊரே இருக்குதுடா.
உன்ன
இருந்து பெத்த பிள்ளை நான் ரோட்ல மானத்தை வாங்கிட்டியாடா?
என் காசுல வளர்ந்துட்டு என்னைய குறை சொல்றியா?
நான் மக்கி போட்டு சொல்லிக்கிறேன்.
அவன் சொன்னதுல என்ன தப்பு? நீ என்ன சின்ன வீடா தானே வச்சிருக்கணும்னு நினைச்ச? நான் சண்டை போட்டு தானே உனக்கு சொந்த வீடானே. நானும் சேல்ஸ்களா வந்தவதான், புத்தி இருந்ததுனால பொண்டாட்டி ஆயிட்டேன்.
ஏன் அவனை போட்டு அடிக்கிறீங்க? பஸ் ஸ்டாண்ட்ல சைட் அடிச்சுதான் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, இப்பவும் பஸ் ஸ்டாண்ட்ல தான் நிக்கிறீங்க. அவன் என்ன தப்பா சொல்லிட்டா?
பெரும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு ரசிக பெருமக்களே, இந்த விழாவுக்கு வருகை தந்திருக்கும் பெரியவர்களே, தாய்மார்களே, என்னை வாழ வைக்கும் அன்பு தெய்வங்களாகிய அன்பு தமிழ் மக்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஒரு கலைஞன் பிறக்கிறதுல உருவாகிய நாம எப்படி சொல்றோமோ அதே மாதிரிதான் அரசியல்வாதியும். அரசியல்வாதி யாரும் பொறுக்கிறது இல்லை, உருவாகுறாங்க, உருவாக்கப்படுறாங்க. இது உண்மை, நம்ம நாடு கண்டறிஞ்ச உண்மை. இதை நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டியதும் இல்லை, இதுக்கு மேல நான் பேச போறதும் இல்லை. ஏன்னா நான் ஏதோ நல்ல விஷயம் சொல்ல போய் அது புரியாத சில பேர் வேற மாதிரி வேற இடத்துல எடுத்துக்கிட்டு அதுல அரசியல் சாயம் பூசி இதனால பல நல்லவங்களுக்கு பிரச்சனை. என்னால யாருக்குமே பிரச்சனை வரக்கூடாது. நாம நம்ம வழியில நிம்மதியா போயிட்டு இருப்போம். நம்மள வம்புக்கு இழுத்தா நான் சொன்னதையும் செய்வேன், சொல்லாதையும் செய்வேன். நான் ஒரு தடவை சொன்னா
அண்ணன் தாமு அவர்கள் பல குரல்களில் அழகாக பேசுவார் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். இந்த பொன்னாடையை ரஜினிகாந்த் ரசிகர் மன்ற சார்பாக அவருக்கு அணிவிக்கின்றேன்.
ஒரு இங்கிலீஷ் பண்ண ட்ரெய்லர், ஜேம்ஸ் பாண்ட் ட்ரெய்லரை இப்ப நான் போட போறேன். எல்லாரும் ரெடியா இருங்க. Jeffrey, come on, start that car. Come on, the car, start that car. That's park.